ஒரு சிறிய கிராமத்தில் சிறிய பள்ளி. அந்த பள்ளியில் வேலை செய்யக்கூடிய பெண் ஆசிரியரோட பெயர் ரம்யா. ரம்யா எப்போதுமே முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு, மனசில் பெரிய நம்பிக்கையோடு இருக்கிற ஆள். அவளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே ரம்யா பார்த்து ஆச்சரியப்படுற விஷயம், எப்படி இவளால் மட்டும் எப்போவுமே சந்தோஷமாகவும் நம்பிக்கையாகவும் இருக்க முடியுது, எதை பார்த்தாலும் பாசிட்டிவாகவே எடுத்துக்கிறாளே, இவளுக்கு தான் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இல்லை, நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு ஆச்சரியம் இருக்கும். ஒரு நாள் எல்லாரும் டிபார்ட்மெண்ட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவளோட தோழி கேட்டா, ஏ ரம்யா, உனக்கு மட்டும் எந்த பிரச்சனையுமே இல்லையா? உனக்கு எந்த பிரச்சனையுமே வராதாடி? எப்படிடி நீ மட்டும் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே கலகலகலன்னு ஏதாவது ஒரு சந்தோஷத்தோடவும் நம்பிக்கையோடவே இருக்க? எனக்கு உன்னை பார்த்தா பொறாமையாகவே இருக்குது. இது உன்கிட்ட சொல்கிறதுக்கு இங்கே இருக்க யாருக்குமே தைரியம் இல்லை, நான் சொல்லிட்டேன் போ அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ரம்யா வழக்கமான சிரிப்பில் சொல்கிறா, பிரச்சனையெல்லாம் இல்லாமல் யாரடி இருக்கா? எனக்கும் நிறையா பிரச்சனை இருக்குடி. ஆனால் ஒவ்வொரு பிரச்சனையும் நான் ஒரு அவகாசம் மாதிரி தான் பார்த்துக்கிறேன். ஒவ்வொரு பிரச்சனையும் எனக்கு ஏதோ கற்றுக் கொடுக்கறதுக்காக வருதுன்னு சொல்லி தான் நான் பாசிட்டிவாக பார்க்குறேன்னு ரம்யா சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் அவள் சொன்ன ஒரு வரி எல்லாத்தோட நினைவுலையும் நெஞ்சிலையும் போய் நிற்கிது. நான் ஒவ்வொரு நாளும் என்னை கேட்குறேன், இன்னைக்கு நான் நம்பிக்கையை தேர்வு செய்கிறேன்னா இல்லை கவலையையா நான் கேட்டுக்குவேன். நான் எப்போவுமே நம்பிக்கையை தான் தேர்வு செஞ்சுக்குவேன், கவலையை தேர்வு செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். சில மாதங்களுக்கு பின்னாடி பள்ளியில் ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. ஒரு மாணவனுக்கு வீட்டில் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை. அவன் மனசெல்லாம் உடைஞ்சு தவறான எண்ணங்களோட இருக்கான். அப்போ ரம்யா அந்த மாணவனை கூப்பிட்டு கட்டி அணைச்சு, நீ சிரிச்சா எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? நீ சிரித்து கண்ணாடியில் போய் உன் முகத்தை பாரு, உனக்கே ஒரு வலிமை வரும்னு சொல்கிறா. அந்த மாணவனும் அவனோட ஆசிரியை சொன்ன மாதிரி முகத்தெல்லாம் தொடச்சிட்டு சிரிச்சிட்டே கண்ணாடியை பார்க்குறான். சிரித்து அவனோட முகத்தை பார்த்ததும் அவனுக்கே அவனையே அறியாமல் ஒரு புத்துணர்ச்சியும் வலிமையும் வருது. அந்த நாள்ல இருந்து தினமும் அவன் சிரிச்சுக்கிட்டே வாழ ஆரம்பிக்கிறான். அந்த பள்ளியில் எல்லோருமே இன்னொரு ரம்யாவை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அந்த மாணவனோட வாழ்க்கையும் ரம்யா வாழ்க்கை மாதிரியே நம்பிக்கையான வாழ்க்கையாக மாற ஆரம்பிக்குது. சிரிப்புங்கிறது ஒரு முகத்தோட அலங்காரங்கிறது இல்லைங்க, ஒரு மனசோட சக்தி தான் சிரிப்பு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்போ அகத்தோட அழகு முகத்தில் தெரியிறப்ப தெரியட்டுன்னு விட முடியாது. அகத்தையும் அழகாக வச்சு முகத்தையும் அழகாக வச்சுக்கணுன்னா உங்களுக்கு ஒரு நகை இருக்குது, அதுதாங்க புன்னகை.